நான் யாரும் எடுக்கல திமுகவுனுடைய கடை கோடி இருக்கக்கூடிய கவுன்சிலர் வரைக்கும் குழந்தைங்க மூன்று மொழி படிக்கிறாங்க பிரைவேட் ஸ்கூலுக்கு போ தமிழ் மொழியை வச்சு பிழப்பு நடத்துறாங்க ஒரு பொய்யை சொல்லி பிழைப்பு நடத்தக்கூடிய முதலமைச்சர் வெட்கப்படும் தமிழ் சொந்தங்களுக்கு உங்கள் அன்பு சகோதரன் அண்ணாமலை என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் உங்களிடம் ஒரு உண்மையை சொல்லி இதை ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் எனக்கு அரசியல் வருவதற்கு முன்பு பெரும்பாலும் தேசிய கட்சிகள் என்று சொன்னால் கொஞ்சம் நானும் தூரம் இருந்து பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண விவசாயினுடைய மகன் காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலிருந்து ஏற்பட்ட குளிர்படிகள் தமிழகத்தில் ஒரு மொழியை திணித்து அதைத்தான் படிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழக மக்களையெல்லாம் கிளர்ச்சி அடைய செய்து மத்தியில் இருந்த காங்கிரஸ் ஆட்சி பெரும் பிரச்சனை ஏற்படுத்தி அந்த அதனால் தேசிய கட்சின்னு சொன்னாவே கொஞ்சம் ஓரத்திலிருந்து பார்க்குற ஒரு சாதாரண மனிதனாக நான் இருந்து வந்தேன் இரண்டாயிரத்தி பத்தொம்போது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதிய கல்விக் கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசி அந்த கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கஸ்தூர் ரங்கன் ஐயா ஐஎஸ்ஆர்ஓவில் பெரிய மனிதராக இருந்தவர் அந்த ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க அந்த ரிப்போர்ட்டு மோடி ஐயாவுக்கு கொடுக்கப்பட்ட பொழுது அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இந்தியாவில் எல்லாருமே மூன்று மொழிகளை கற்க வேண்டும் முதல் மொழி நம்முடைய தாய்மொழியாக இருக்கணும் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ் மொழியாக இருக்கணும் இரண்டாவது மொழி ஆங்கில மொழியாக இருக்கணும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தியாக இருக்க வேண்டும் என்றார் மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுக்கப்பட்ட ரிப்போர்ட் அது வந்த வந்தோடனே கேபினட்ல மோடியா வச்சு இது ஏற்புடையது அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து இதே தான் ஓடிட்டு இருக்கு அறுபத்தெட்டுல புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் எண்பத்தி ஆறுல வந்த அடுத்த கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் எல்லாத்துலயும் இதே பிரச்சனை ஆனால் நம்முடைய புதிய கல்விக் கொள்கை என்பது மாறுபட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜூன் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டை மாத்தறார் மூன்று மொழிகளை கற்க வேண்டும் உண்மைதான் காரணம் உலகம் மாறிவிட்டது முன்னேறி கொண்டிருக்கிறது எல்லாரும் நிறைய மொழி தெரிஞ்சுக்கிறாங்க முதல் மொழி தாய்மொழி தமிழா இருக்கட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமா இருக்கட்டும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தியாக இருக்கக்கூடாது இந்திய மொழிகள்ல உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மொழியை கத்துக்கங்க அதாவது ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டது கட்டாய ஹிந்தி மொழி காரணம் அறுபத்தெட்டு அப்படித்தாங்க அப்போ இருந்த கல்விக் கொள்கை அப்படிதான் தான் ராஜீவ்காந்திய காலத்தில் வந்த இரண்டாவது கல்விக் கொள்கை அப்படிதான் ஆனால் மோடி அவர்கள் அதை மாற்றி மூன்று மொழி கற்றுக்குங்க தமிழ் மொழி கற்றுக்குங்க ஆங்கில மொழி கற்றுக்குங்க பிடிச்ச ஒரு ஹிந்தி மொழியை கற்றுக்குங்க மலையாளம் கற்றுக்குங்க தெலுங்கு கற்றுக்குங்க கன்னடம் கற்றுக்குங்க எந்த மொழி பிடிக்குதோ ஹிந்தி பிடிக்குதோ அதையும் கற்றுக்குங்க என்று சொல்லித்தான் இது வெளியே வந்துச்சு என்னுள்ள அது தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது ஒரு மத்திய அரசில் இருக்கக்கூடிய பிரதமர் தமிழ்நாட்டை சாராதவர் குஜராத்தை சார்ந்தவர் ஐந்து ஆண்டு காலம் வெற்றிகரமாக ஆட்சியை நடத்திட்டு ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்கிறாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த மனிதர் எந்த அளவுக்கு யோசிக்கிறாருன்னா ஹிந்தி தெரியாத மாநிலங்கள் எப்படி யோசிப்பாங்கிறத ஒரு பிரதமர் யோசிச்சு கொண்டு வரும் என்னை பிஜேபியில இழுத்து என்னை ஒரு தொண்டனாக நான் இணைத்துக் கொண்டதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட இது ஒரு முக்கிய காரணம் காரணம் என்னுடைய தாய்மொழி தமிழ்மொழிக்கு மோடி ஐயா மரியாதை கொடுத்திருக்கிறாங்க என்பது மிக முக்கியமான ஒரு காரணம் என்னை போல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இளைஞர்கள் சகோதரிகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இணைந்து கொண்டிருக்கின்றார்கள் காரணம் ஒரு தேசிய கட்சியாக இருந்தாலும் மாநில நலனை முன்னிறுத்தி அரசியல் செய்ய முடியும் ஆட்சி செய்ய முடியும் என்பதை பதினோரு ஆண்டு காலமாக தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றார் ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாருங்கள் என்ன அநியாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க அதே பழைய பஞ்சாங்கத்தை அப்படியே தூக்கிட்டு வர்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பஞ்சாங்க மாடல் அந்த பஞ்சாங்கத்தை அப்படியே ஓப்பன் பண்ணுறாங்க ஐயோ ஹிந்தி மொழியை திணிக்கிறாங்க நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம் எப்படி ஹிந்தி மொழியை திணிக்கிறாங்க ஹிந்தி மொழியை யார் திணிக்கின்றார் மூன்று மொழி படிக்க வேண்டும் காரணம் உலகம் ஃபுல்லாக படிக்கிறாங்க தமிழ்நாட்டினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பாருங்க ஐயா அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஐம்பத்தாறு லட்சம் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியை விட தனியார் பள்ளியிலே மாணவ செல்வங்கள் அதிகமாக படிக்கிறாங்க நாலு லட்சம் பேர் அதிகம் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களும் ஸ்டேட் போர்டு சிலபஸ் இருக்கு சிபிஎஸ்சி இருக்கு ஐசிஎஸ்சி இருக்கு ஐபி சிலபஸ் இருக்கு இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் பேர் சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி ஐபி இதுக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க அப்படி என்றால் குறைந்தபட்சம் முப்பது லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் மூன்று மொழி படிக்கிறார்கள் மூன்று மொழி படிக்கிறாங்க தமிழ் படிக்கிறாங்க ஆங்கிலம் படிக்கிறாங்க மூன்றாவது ஏதோ ஒரு மொழியை படிக்கிறாங்க ஏன் இவ்வளவு பேசுறாரு நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவருடைய மகனே தமிழ் மொழிக்கு பதிலாக பிரெஞ்சு மொழியை படிக்கிறாரு பிரைவேட் ஸ்கூல் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய அவளத்தை நான் சொல்றேன் எப்பொழுதுமே தனிப்பட்ட ஒரு மனிதனை வெளியே கொண்டு வருவது என்னுடைய நோக்கம் அல்ல ஆனால் இந்த நேரத்தில் நான் பேச வேண்டிய கட்டாயம் அவர் பிரெஞ்சு மொழி படிப்பது தப்பில்லைன்னு நான் சொல்றேன் பிடிச்ச மொழியை படிங்க மூன்றாவது மொழி படிங்க ஆனால் உங்கள் குழந்தை ஃப்ரெஞ்சு மொழி படிக்கணும் ப்ரைவேட் ஸ்கூலில் இந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அரசு பள்ளியில் தட்டு தடுமாறி அதில் லட்சக்கணக்கான மாணவர்கள் வெறும் மரத்துக்கு கீழே வெயிலில் உடஞ்சி போன ஒரு பிளாக் போர்டை வச்சுக்கிட்டு குறைவாக ஆசையில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க இதை எப்படி ஏற்றுக்க முடியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்ககிட்ட இருந்து ஆரம்பித்து கடைசி திமுக கவுன்சிலர் வரைக்கும் நான் சொல்கிறேன் நான் யாரும் எடுக்கல திமுகவுடைய கடைக்கோடி இருக்கக்கூடிய கவுன்சிலர் வரைக்கும் குழந்தைங்க மூன்று மொழி படிக்கிறாங்க பிரைவேட் ஸ்கூலுக்கு போகிறாங்க படிக்கணும் ஏன்னா அவங்க படிக்கணுமா வெளிநாட்டுக்கு போகணுமா நல்லா சம்பாதிக்கணுமா மல்டிநேஷனல் கார்பரேஷனில் வேலை பார்க்கணுமா சிவில் சர்வீஸ்க்கு வரணுமா அரசியல்வாதிகளாக வரணும் ஆனால் அரசு பள்ளியிலேயே படிக்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் நாம் என்ன பண்ணணுங்க இவங்களுக்கு போஸ்ட் ரோட்டன் இதான் உங்கள் நோக்கம் தமிழ்நாட்டில் மொழியை வைத்து கல்வியை வைத்து டூ கிளாஸஸ் ஆஃப் பீப்புள் ரெண்டு இரண்டு தரப்பட்ட மனிதர்களை உருவாக்கிட்டாங்க ஒருவன் மேலே மேலே போயிட்டு இருப்பான் கல்வி தகுதி குறைவாக கொடுத்து இன்னொரு தரப்பட்ட மனிதன் அவங்களுக்கு நம்ம பணி செய்யணும் கடையில் கை கட்டி நிற்கணும் வேலை பார்க்கணும் கூலி வேலைக்கு போகணும் தோட்டத்தில் வேலை பார்க்கணும் அவங்க ஒரு கம்பெனி நடத்தினாங்கன்னா டயரை உருட்டணும் வீட்டை சுத்தம் பண்ணணும் தெருவை சுத்தம் பண்ணணும் துப்புரவு பணியாளர்களாக வேலை செய்யணும் இதெல்லாம் நாம் செய்யணும் ஏன்னால் அரசு பள்ளியில் படிச்சுட்டாங்க அவங்களுக்கு இரண்டு மொழி மட்டும்தான் தெரியும் அந்த இரண்டு மொழியும் உருப்படியாக தெரியுது அடுத்த கேள்வி தமிழை வைத்து அரசியலிலே தஞ்சம் அடைந்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ் மொழியை வச்சு பிழப்பு நடத்துகிறாங்க அவங்க நிலைமை அப்பாரு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏசர் என்கின்ற அமைப்பு ஒரு ஒரு லேர்னிங் அவுட் ஒரு மாநிலத்தில் படிப்பினுடைய தகுதி கல்வித்திறன் எந்த அளவுக்கு இருக்குன்னு சோதிக்கக்கூடியது மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அவங்க நடத்தக்கூடிய ஒரு ஆய்வு நிறைய என்ஜிஓக்கள் என்ஜிஓக்கள் சேர்ந்து அந்தந்த மாநிலத்தில் நடத்துகிறாங்க தமிழ்நாட்டில் ஏசர் இதை தாண்டி எந்த ஒரு ஆய்வறிக்கையும் இல்லைங்க சார் இல்லைங்க பெரியவர்களே தாய்மார்களே இந்த ஏசர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாருங்க இரண்டாம் வகுப்புல இருக்கக்கூடிய ஒரு தமிழ் பேரா கொடுக்கிறாங்க இதை படிக்கணும் எத்தனை மாணவர்கள் இரண்டாம் வகுப்பில் படிக்கிறீங்க எத்தனை மாணவர்கள் அஞ்சாம் வகுப்புல படிக்கிறீங்க எத்தனை மாணவர்கள் எட்டாம் வகுப்புல படிக்கிறீங்க அவங்க கொடுத்த அந்த தமிழ் பேராகிராஃப் பாருங்க ஒரு ஊரில் ஒரு ஏழை விவசாயி இருந்தார் அவரிடம் ஒரு பானை இருந்தது அதில் அவர் தினமும் வீட்டிற்கு தண்ணீர் கொண்டு வருவார் ஒரு நாள் பானையில் ஒரு ஓட்டை விழுந்து விட்டது என்ன செய்வதென்று யோசித்தார் அவர் தண்ணீர் கொண்டு வரும் பாதையில் பூ விதைகளை விதைத்தார் அந்த ஓட்டை பானையிலிருந்து ஒழுகிய நீரினால் அந்த விதைகள் செடிகளாக வளர்ந்தன அழகான பூக்கள் மலர்ந்தன இதுதான் இதை ரெண்டாம் கிளாஸ் இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் புக் ஸ்கூல் டெக்ஸ்ட் புக் அதடுத்து எல்லாத்தையும் படிக்க சொல்றாங்க மூன்றாம் வகுப்புல எத்தனை பேர் அதை படிக்கிறாங்க மூன்றாம் வகுப்புல படிக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்த தமிழில் எத்தனை பேர் படிக்கிறாங்க அந்த ஆய்வறிக்கையின்படி தமிழகத்தில் எண்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் மூன்றாம் வகுப்புல இதை படிக்க தெரியல எயிட்டி செவன் பர்சன்ட் கிளாஸ் த்ரீ படிக்க தெரியல இதே உத்தரப்பிரதேசம் குஜராத் மகாராஷ்டிரா பீகார்ல அவங்களுடைய தாய்மொழி இந்திய குடிச்சு குஜராத்திய குடிச்சு படிக்க சொல்றாங்க இதே மாதிரி ஒரு பேராகிராஃப் ஸோ உத்தரப்பிரதேசில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி ஏழு சதவீதம் படிக்கிறாங்க அப்போ என்ன அர்த்தங்க இருபத்தி ஏழு சதவீதம் படிக்கிறாங்கன்னா எழுபத்தி மூன்று சதவீதம் படிக்க முடியல தமிழகத்தில் எண்பத்தி ஏழு சதவீதம் படிக்க முடில உத்திரப்பிரதேசில் எழுபத்தி மூன்று சதவீதம் படிக்க முடில குஜராத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதம் படிக்க முடியல மகாராஷ்டிராவில் அறுபத்தி மூன்று சதவீதம் படிக்க முடியல பீகாரில் எண்பது சதவீதம் படிக்க முடியல மூன்றாம் கிளாஸில் இருக்கக்கூடிய பையங்க அவங்க தாய்மொழியில் ஒரு பேரா படிக்கணும் தமிழகத்தில் எண்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் மூன்றாம் வகுப்பில் இரண்டாம் வகுப்பினுடைய பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய நாம் படிச்ச பேராவை படிக்க முடியலையா சரி இதே பேராவை ஐந்தாம் வகுப்பு குடிச்சு படிக்க சொல்கிறான் ஐந்தாம் வகுப்பு அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவனை படிக்க சொல்கிறான் தமிழகத்தில் ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவன் அறுபத்தி மூன்று சதவீதம் பேர் படிக்க முடியும் ஐந்தாம் வகுப்பு மாணவன் இதே இதை எட்டாம் வகுப்பு மாணவனை கொடுத்து படிக்க சொல்றாங்க எட்டாம் வகுப்பு பார்க்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள் முப்பத்தி எட்டு சதவீதம் இரண்டாம் வகுப்பில் எழுதியிருக்கக்கூடியதை படிக்க முடியல இல்லையா இதான் நீங்கள் தமிழை வளர்த்துற லட்சணமா இருமொழிக் கொள்கை தோல்வி அடைந்து விட்டதை நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்களா இருமொழிக் கொள்கையில் ஜெயிச்சவை யார் திமுக காரணம் ஜெயிச்சவை யார் திமுக காரண கட்சியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் முதலமைச்சர் வரைக்கும் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க ஐயா நீங்கள் நல்லா ஜெயிச்சிட்டீங்க உங்கள் குழந்தைங்க எல்லாம் தனியார் பண்ணு ஐம்பத்தி ஆறு லட்சம் பேரத்தில் எங்கேயோ ஒரு ஒருத்தராக இருக்கிறாங்க ஃப்ரெஞ்சு ஜெர்மன் டச் எல்லாம் சென்னையில் டச் எல்லாம் இருக்கு டச் மொழியில் படிக்கிறாங்க அரசு பள்ளியில் இருக்கிறவங்க மேலே வரக்கூடாது தே ஆர் அ கிளாஸ் ஆஃப் பீப்புள் ஹூ ஹவ் டு ஒர்க் ஃபார் திஸ் பர்டிகுலர் கிளாஸ் கால் மார்க்ஸ் எப்போவோ சொன்னது தமிழகத்தில் மாற்றி எப்படி இருக்கு பாரு ஒரு தலைப்பட்ட சமுதாயம் மேல் நோக்கி செல்லும் கல்வித்திறன் குறைவாக கொடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட சமுதாயம் அவர்களுக்கு ஊழியம் செய்வதற்காக கீழ் நோக்கி செல்லும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டை தவிர எங்கேயுமே உதாரணம் முதலமைச்சர் வெட்கப்பட வேண்டும் ஒரு பொய்யை சொல்லி பிழைப்பு நடத்தக்கூடிய முதலமைச்சர் வெட்கப்படும் ஹிந்தியை கொண்டு வருகின்றோம் என்று யார் சொன்னார் பிரதமர் மோடி அவர்கள் ஹிந்தியை கொண்டு வர மாட்டோம் என்று சொன்ன பிரதமர் அவர்கள் நீங்க காங்கிரஸோட கூட்டணி இரண்டாயிரத்தி பத்தா பதினான்கு அப்போ இந்தியாவுடைய கல்விக் கொள்கை எப்படிங்க இருந்துச்சு இந்தி மூன்றாவது கட்டாய மொழியா இருந்துச்சு ஜூன் மூன்றாம் தேதியிலிருந்து பிரதமர் அவர்கள் மாற்றிய பிறகு கம்பல்சரி ஹிந்தி கிடையாது மூன்று மொழி படிங்க பிடிச்சத மூன்றாவது மொழி வச்சு அரசியல் கட்சி எப்படி எல்லாம் வியாபாரம் பண்றாங்க பாருங்க என் கையில் இருக்குது பாருங்க பேரறிஞர் அண்ணாதுரை ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் மாசத்துல கனையாளி அப்படிங்கிற நம்முடைய தமிழ் பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாங்க தமிழகத்திலே நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றோம் எப்பொழுது என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களும் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாங்களும் ஏற்றுக்கொள்கின்றோம் இது யார் சொல்றேன் பேரறிஞர் அண்ணாதுரை ஐயா சொல்றாங்க இந்தியாவில் பக்கத்து மாநிலம் கேரளாவுக்கு போங்க ஐயா ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஐசிடி சிலபஸ் கம்ப்யூட்டர் சிலபஸ் தமிழ் டெக்ஸ்ட் புக் இருக்கு மலையாளம் இருக்கு இங்கிலீஷ் இருக்கு தமிழ் இருக்கு பக்கத்தில் முன்னேறிட்டு இருக்காங்க ஏன் கோபத்தோடு பேசுகின்றேன் ஏன் ஆற்றாமையோடு பேசுகின்றனா இந்த மாணவ செல்வங்களுடைய வாழ்க்கையை கூட போட்டுட்டு இருக்கிறீங்க அவங்கள மேலே வருவதற்கு வாய்ப்பே இல்லாம மேல ஒரு ஏணி கொடுத்த தங்கையை ஏறுவாங்க கயிறு போட்ட தங்கையை பிடிச்சி ஏறுவாங்க அரசு பள்ளியில் தள்ளி விட்டுட்டு ஏணியும் கொடுக்க வேண்டாம் கயிறும் கொடுக்க வேண்டாம் இவங்க யாருக்கோ கூலிகளாக கொத்தடி மேலாக வேலை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை இந்த அண்ணாமலை எதிர்ப்பான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கும் எல்லோரும் எதிர்ப்போம் அதில் எந்த மாற்று கருத்து வேண்டாங்க அண்ணன் சீமான் அவர் வரி கொடுக்க வேண்டாமா வரி அவர் சொல்றாரு பதினாறு அண்ணன் சீமான் அவருடைய தேர்தல் அறிக்கையை பாருங்க கல்விக் கொள்கையை பத்தி சீமான் பேசுறாங்க மொழிக் கொள்கை எப்படி இருக்கணுமா சீமான் அவர்கள் சொல்றாரு பயிற்று மொழியாக தமிழ் இருக்கணுமா கட்டாய பாடமொழியாக ஆங்கிலம் இருக்கணுமா விருப்பு மொழியாக ஹிந்தி உட்பட உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள் இருக்கணுமா புதிய கல்விக் கொள்கைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கைக்கும் என்னங்கயா வித்தியாசம் என்ன வித்தியாசம் இதை பாருங்க என்ன வித்தியாசம் புதிய கல்வி கொள்கை என்னதே சொல்றோம் பைற்றுமொழி 5th கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில மட்டும் தான் படிக்கணும் இது நீங்களே செய்யலீங்களே அண்ணாதுரை ஐயா செஞ்சாங்களா செய்யல கருணாநிதி ஐயா செஞ்சாங்களா செய்யல ஸ்டாலின் ஐயா நீங்க செஞ்சீங்களா செய்யல மோடி ஐயா செஞ்சிருக்கார் புதிய கல்வி கொள்கையில யாராக இருந்தாலும் என் மகன் உங்க மகன் யாராக இருந்தாலும் எல்லோரும் 5th கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில தான் படிக்கணும் ఫిజిక్స్ தமிழ் மொழியில படிங்க கெமிஸ்ட்ரி தமிழ் மொழியில படிங்க எல்லாம் தமிழ் மொழியில தான் ஐந்தாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை தமிழ் மொழியிலே படிப்பதற்கு முயற்சி செய்யப்படும் புஷ் கொடுக்குறாங்க இங்கேயும் படிக்க வேண்டியது அதுக்கப்புறம் அது ஆங்கிலமாக மாறலாம் ஆனால் ஃபிஃப்த்து வரைக்கும் ஃபவுண்டேஷனல் லிட்ரஸி அடிப்படை கல்வித்திறன் என்பது தமிழ் மொழியில் தான் இருக்கும் இதை நீங்களே செய்யல எதுக்கு புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறீங்க எதுக்கு இந்த ட்ராமா போடுறீங்க அண்ணன் சீமான் அவர்கள் உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதுதான் நாங்கள் சொல்லியிருக்கோம் பயிற்று மொழி தமிழ் ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாய பாடமொழி ஆங்கிலம் அஞ்சாம் வகுப்புக்கு மேலே வேணுமா வச்சுக்கோங்க நீங்கள் சொன்னதை தாண்டி நாங்கள் போகிறோம் நீங்களும் தமிழ் தேசியம் பேசுறீங்களே தமிழ் தேசியம் சொன்னதை தாண்டி தேசியம் நாங்கள் பேசுகின்றோம் என்று அதுக்கப்புறம் என்ன விருப்ப மொழி அதான் சொல்றோம் விருப்ப மொழி மூன்றாவது மொழிங்கிறது விருப்ப மொழி ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கங்க ஒரே சப்ஜெக்ட் மலையாளமா மலையாளம் லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் தெலுங்கா தெலுங்கு லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் ஹிந்தியா ஹிந்தி லாங்குவேஜ் ஒன் சப்ஜெக்ட் அது விருப்ப மொழி அதில் படிக்க மாட்டீங்க மூன்றாவது மொழி என்பது ஒரு சப்ஜெக்ட் இருக்கும் எப்படி அன்பில் மகேஷ் பொய்யாமலை அவருடைய மகன் பிரெஞ்சு எடுத்து படிக்கிறாரோ தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பிரெஞ்சு எடுத்து படிக்கிறாரோ அது மாதிரி நாளைக்கு பொய்யை சொல்லி பிளப்பு நடத்தி மக்களை தீக்குளிக்க வச்சு அவங்களை சாவடிச்சு போஸ்டர் ஓட்டுறக்கும் கோந்து எடுத்துட்டு போகிறக்கும் தோட்டத்தில் வேலை செய்கிறக்கும் நீங்க போற பிச்சை காசை வாங்குறக்கும் க்யூவில் நிக்க வைக்கிறக்கும் எத்தனை நாளைக்கு அந்த பொழப்பு நடத்துவீங்க அதனால் நாங்க சவால் எல்லாரும் ஒரு பக்கம் நெல்லுங்க பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஒரு பக்கம் இருக்கின்றோம் எல்லாம் நிலுங்கய்யா எல்லாம் ஆண்டு கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் நினைக்கக்கூடிய கட்சிகள் கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சி தனித்து நாங்கள் ஒரு பக்கம் தமிழக மக்கள் பக்கம் எங்களுக்கு மூன்று மொழி வேண்டும் நான்கு மொழியும் வேண்டும் அஞ்சு மொழியும் வேண்டும் ஆனா அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்களுக்கு மட்டும் ஏன் இரண்டு மொழி ஐம்பத்தி ஆறு லட்சம் தனியார் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு அதில் முப்பது லட்சம் பேர் சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி ஐபி இவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி மூன்று மொழி படிக்கிறாங்க என்னங்க ஏன் நியாயம் எத்தனை பள்ளிக்கூடம் நடத்துறீங்க அது பேசி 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 காதில் புண்ணாயிரத்து எல்லாத்துக்கும் திமுக காரங்க நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம் நீங்கள் நடத்துகிற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் அதில் நீங்கள் சொல்லிக் கொடுக்குற மூணு அதுக்குள்ள எனக்கு போவே விரும்பலை எல்லாருக்கும் தெரியும் திமுக காரை நடத்தக்கூடிய பிரைவேட் ஸ்கூலில் மூன்று மொழி அதுவும் தமிழில் பேசினா ஃபைன் போடக்கூடிய ஸ்கூல் திமுக காரை நடத்துகிறீங்க இங்கிலீஷு தான் பேசணும் அப்போ தான் உங்களை பெரிய ஆட்களாக வருவாங்க அதனால் முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஐயா அவர்களே எதிர்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே அண்ணன் சீமான் அவர்களே அண்ணன் விஜய் அவர்களே எல்லா தமிழகத்தினுடைய கட்சித் தலைவர்களே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் உங்கள் குழந்தைங்க எங்கே படிக்கிறாங்கன்னு நெஞ்ச தொற்று சொல்லுங்கள் உங்கள் குழந்தைங்க எங்கே படிக்கிறாங்கன்னு வெள்ளை அறிக்கை கொடுங்க நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் எங்கள் குழந்தைகள் எங்கே படிக்கிறாங்கன்னு வெள்ளை அறிக்கை நான் கொடுக்குறேன் என் குழந்தை இரண்டு மொழிக் மூன்று மொழிக் அரசு பள்ளியா தனியார் பள்ளியா ஏன் நான் சொல்றேங்க ஐயா நீங்க சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்கள் ஸ்டாலின் ஐயா உங்கள் பேரை எங்கே படிக்கிறான்னு சொல்லுங்கள் ஏன்னா எல்லாத்துக்கும் நான் பையன் சொன்னேன் உங்களுக்கு பேரன்னு சொல்கிறேன் ஏன் நீங்கள் தான் அப்பா அப்பான்னு சொல்கிறீங்களே தமிழ்நாட்டில் இல்லை அப்பா அப்பான்னு கூப்பிட்டு எனக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது சில பேர் தாத்தான்னு கூப்பிட்றாங்க இல்லைங்க ஏன் வயசு குறைக்கிறக்காக அப்பான்னு பேசிட்டிங்களா தாத்தான் நல்லா தானே இருக்குது வயசானவங்கள ஜெனரலாக தமிழ்நாட்டில் தாத்தான்னு தானே கூப்பிடுவாங்க அதனால் உங்களுடைய பேரை குழந்தை எங்கே படிக்கிறாங்கன்னு சொல்லுங்கள் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தார் அவர் எத்தனை மொழி படித்தார் எங்கே படித்தார் ஃபுட்பால் விளையாடுறதுக்கு ஒரு யூரோப்பியன் நேஷன் போகிறாரு தமிழ் மொழியை வச்சு சமாளிக்க முடியுமா போதுமா நம்ம ஊர்ல நம்முடைய மொழியை கொடிபிடித்து நிற்போம் உயிரை கொடுத்து நிற்போம் உறுதியாக நிற்போம் தமிழ் மொழிக்கு அழிவு கிடையாது எப்பொழுதும் அழிவு வராது இந்தியால எல்லாருமே மூன்று மொழி கொள்கைக்கு போயிட்டாங்க ஏன் பிரதான் அவர்கள் சொன்னதை மத்திய அமைச்சர் சொன்னதை மாத்தி மாத்தி பேசுறேன் நீங்களே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை ஏத்துக்கிறேன் நீங்க தான் சொன்னீங்க சீப் செக்ட்டரி கடிதம் போட்டாரின்னு சொல்லுங்க சீப் செக்ட்டேரி முதலமைச்சர் ஸ்டாலின் ஐய அனுமதி இல்லாமல் சீப் செக்ட்டேரு கை கால கடிதம் போட்டாரா பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார் நல்லா புரிஞ்சுக்க பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டுக்கு வேணும் ஏன்னா அவங்ககிட்ட அடிப்படை கட்டமைப்புல குழந்தைங்க எல்லாம் மரத்து கீழே படிக்கிறாங்க மாத்தி மாத்தி பேசுறாங்க தமிழ்நாட்டுக்கு கல்வியில என்ன பணம் மத்திய அரசு கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க பிரதான் அவர்கள் சொன்னதை திருத்தி பேசாதீங்க மாற்றி பேசாதீங்க நீங்கள் கொடுத்த கமிட்மெண்ட்டை திரும்ப கேட்குறாரு நீங்கள் தான் எழுத்துப்பூர்வமாக கொடுத்தீங்க பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் ஏன் வேண்டாம் சொல்கிறீங்க ஆமாம் அது புதிய கல்வி கொள்கையினுடைய அங்கம் தான் பிஎம் ஸ்ரீ பள்ளி அல்ல இந்த மாற்றுக்கருத்தும் இல்லையே ஜவஹர் நவோதயா பள்ளியில் படித்த ஐஐடி ஐஐஎம் சிவில் சர்வீஸில் பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கு சார் ஏக்கலவியா மோடியை நடத்தக்கூடிய ட்ரைபல் பள்ளியில் படித்த ஐஐடி ஐஎம்னு பிரித்து மேஞ்சிட்டு இருக்கா சார் நீட்டெல்லாம் சாதாரணமாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான் சார் மாணவ செல்வங்களுக்கு பயத்தை விதைத்து விதைத்து எந்த மாதிரி ஒரு தலைமுறையை உருவாக்கி வச்சிருக்காங்க அதனால் உங்கள் சவால் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் நல்லா ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க போராட்டம் பண்ணுங்க பாரதிய ஜனதா கட்சியும் களத்தில் இருப்போம் நாங்களும் மக்கள்கிட்ட பேசுவோம் மக்கள் யார் பக்கம்னு உங்களுக்கு கட்சி கூட்டத்தை நீ கூப்பிட்டு வரலாம் ஆனால் எங்கள் பக்கம் மக்கள் இருக்கிறாங்க மக்களுக்கு தெரியும் ஒரு ஒரு மனிதனுக்கும் தெரியும் அவருடைய குழந்தை மேலே போனதாங்க அப்பா அம்மா நினைப்பாங்க ஏதாச்சும் ஒரு அப்பா அம்மா குழந்தைய போஸ்ட் ஒட்டுறதுக்கும் போம்பு எடுத்துட்டு போய் திமுக அறிவாலய வாசல் அடிமையாக ஏதாச்சும் ஒரு தன்மானம் இருக்கக்கூடிய தமிழை நினைப்பானா ஆனால் சவாலை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம் களத்தில் சந்திப்போம் நான் மூன்று மொழி கொள்கையை ஆதரித்து களத்தில் நிற்க போகின்றேன் பாரதிய ஜனதா கட்சி நிற்கும் எங்கள் தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் நிற்பாங்க பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துட்டு போகிறோம் நீங்கள் இருமொழி கொள்கையை பேசுங்க ஆனால் உங்க குழந்தைங்க மூன்று மொழி படிக்கணும் அதையும் மக்கள் தோல் உரிச்சு பார்க்கத்தானே போறாங்க பேசக்கூடிய அரசியல் தலைவர் முதல்ல இது பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் யாரு உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க எத்தனை பேர் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க எந்த மொழியில் படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேசுனா அந்த டிவியில் பார்க்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கு தெரியும் யார் உள்ளத்திலிருந்து பேசுறாங்க யார் போய் பேசுறாங்க இது சற்ற நீண்ட ஒரு காணொலியாக இருந்தாலும் கூட இது ரொம்ப முக்கியமான ஒரு காணொலி கண் முன்னால் நம்முடைய இளைய சமுதாயம் அழிவதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது ஆனால் என்னுடைய அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு மறுபடியும் என்னுடைய பணிவான வேண்டுகோள் பணிவான வேண்டும் எது என்னை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்தது என்றால் முக்கியமாக ஹிந்தி கட்டாயமாக படிக்கணும்னு கொடுத்த ஒரு ரிப்போர்ட்டை அதை மோடி அவர்கள் வாங்கி வேண்டாம் என்றதை திருத்தி கொண்டு வர்றாருன்னா அந்த மனிதனுக்கு ஹிந்தி பேசாத ஒரு மாநிலத்தின் மீது எவ்வளோ அக்கறை இருக்க வேண்டும் குறிப்பாக நம்முடைய தமிழ் இனத்தின் மீது எவ்வளோ அக்கறை இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும் உங்களுக்கும் இந்த அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன் நல்லது நடக்கும் நல்லது நடந்து கொண்டிருக்கிறது இவங்களை நம்பி நம்ம போனோம்னாங்க ஐயா நம்ம குழந்தைங்க போஸ்ட் ஒட்டுறக்கும் கோந்த எடுத்துட்டு தெரு தெருவா சுத்தரக்கு தாங்க போறாங்க நாங்கள் உங்கள் குழந்தைகளை இந்தியாவினுடைய பிரதமராக வாங்கணும்னு கனவு பார்க்கறோம் கனவு காங்கிறோம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று கனவு காங்கிறோம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக வர வேண்டும் பெரிய ஆளுமைகளாக வர வேண்டும் பிஸ்னஸ் மேனாக வரணும் அது எங்களுடைய கனவு இவங்க கனவு என்ன தெரியுமா இங்கேயே உங்கள் குழந்தைகள் அடிமைகளாக தொண்டர்களாக வர வேண்டும் என்பது இவங்க கனவு ஏன்னா இவங்கெல்லாம் அப்படியே பெரிய ஆளுங்க சூப்பர் ஸ்டார்ஸ் அவங்களுக்கு ஏன்னா கை கட்டு அது வேண்டாம் ஐயா உடைப்போம் உங்களோடு களத்தில் இருப்போம் ஆதரவோடு நீங்கள் மோடி ஐயாவோடு இருங்கள் தமிழகத்திலே ஒரு புதிய மாற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி கொடுக்கும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்